என்னுடைய வாழ்நாளில் ரொம்ப கொஞ்ச நாட்கள் தான் நான் ஹோட்டலில் சாப்பிட்ருப்பேன். பல வருஷங்கள் பல நாட்கள் வீடுகளில் தான். எல்லா வீட்லேயும் அம்மா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, சகோதரி இருக்காங்க. வீடு வீடாக வீடு வீடாக போய் வளர்ந்ததுனால எனக்கு எங்கள் சொந்த தங்கையோ சொந்த அக்காவோ சொந்த அம்மாவோ அவங்களோட இருக்கிறத விட அவ்வளோ பேர். அதனால் குடும்பத்தை விட்டு வெளியில் வந்துட்டோங்கிற அந்த உணர்வு எனக்கு வரல. மற்றபடி நான் மகிழ்ச்சியாக இருக்கேன். பொய் பேசலைன்னா சத்தியத்தை பேசுறேன். என்னுடைய வாழ்க்கை முறை இருக்க, என்னுடைய மாத்திரம் இல்லை, எனக்கு முன்னேற வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் நாலு மணிக்கு எழுந்துருவோம். எழுந்த உடனே சில தன்னுடைய சொந்த உட உடற்பயிற்சி, யோகாசனம் வகைரா அதெல்லாம் செஞ்சு முடித்த பிறகு வீட்டை விட்டு, ஐ மீன் க காரியாலயத்தை விட்டு அஞ்சு அஞ்சரை கிளம்பிடுவோம். ஒரு பத்து பேர் போய் எழுப்பி வா காலம்பர காலை சந்திப்புக்கு வச்சுங்க. அப்படி ஆரம்பித்தது என்ன ஆகும் தெரியுமா? ராத்திரி பதினோரு மணிக்கு நான் வந்து படுத்தே தூங்கலைங்க, தூங்கி தான் படுப்பேன்.
முடியும். ம்.